அம்மா, அம்மா, ஒரு ஆக்களை காணல. வீடு மாறியோ? கண்ணும் போயிட்டுதே. நான் உங்களோட கடைக்குட்டி தானே. இல்லைங்க வார். ஆமா, தண்ணி ஒன்று சொல்லுங்க மண்டியிலே. களைச்சு போனேன் நானா. என்னோட ஏசி பஸ்லயோ வந்த நீ? ஓ, ஏசி பஸ் எல்லாம் வந்த நான். என்னதுன்னு இடிய செம்மறி அவ்வளவு தூரமே இந்த வாரம் இந்த சூவை கலட்டி இருக்கலாம் தானே. என்ன நம்ம வந்த கலப்புல சூ கலட்டாம விட்டோம். அதுக்கு இல்ல, அதுக்கு ஒரு குற்றமா உங்களுக்கு? இது சூக்கு எல்லாத்துக்கும் கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. என்னடி இது கால்ல கருத்த கயிறு எல்லா பெண்டுகளும் கட்டி கொண்டு திரிகிறீர்கள் இப்ப? என்னது கருப்பு நூலோ? அம்மா, அது இப்ப ஃபேஷன் அம்மா. அது வந்து கண்ணூர் கயிறு. உங்களோட மொழியில சொல்ல போனா அது கண்ணூர் கயிறு. அது ஃபேஷன். அதெல்லாம் கலட்டி கொண்டு நிக்கலாம். அது நின்று கொண்டு உங்களுக்கு நீங்க அந்த காலத்துல சுத்தி எரிப்பீங்க, இந்த காலத்துல ஒண்ணும் செய்யல. அப்ப நாங்கள் ஆபீஸ்ல எல்லாரும் அப்படித்தான். பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை எல்லாம் காலைல இப்ப நூல் கட்டுறதான். சும்மா உங்களுக்கு. ஷோ, என்னம்மா ஒரு ஒரு கேள்வியா கேட்டு நிக்கிறீங்க? ஏன் நான் பெத்தவள், நான் உன்னோட கேள்வி கேட்க கூடாதோ? இந்த தலைமுடியை என்னடி இப்படி வெட்டி வச்சிருக்கிறாய்? கத்திரம் வெட்டிட்டியோ? என்ற கடவுளே. அது அது நீட்டு முடியா இருக்கு. எனக்கு தலைகளுக்கு எல்லாமே இருக்கு. ஆபீஸுக்கு கட் நான் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் தான் போடுறது கூட. அப்ப ஆபீஸ்ல வந்து நீட்டு முடியாம அதோடய டைம் போயிடும். மினக்கட்டு பின்னி மடிச்சு அதை ஒண்ணு அந்த மாதிரி இருக்கும். அப்ப நான் ஷோர்ட்டா வெட்டிட்டேன் இதோட. இப்ப என்னத்துக்கும்மா கரிச்சு கொட்டி கொண்டிருக்கிறீங்க? நான் வராம இருக்கேன் லீவை போட்டுட்டு. அங்க நின்றுதாலும் ஃப்ரெண்ட்ஸோட அங்க இங்கன்னு திரிஞ்சிருப்பேன் நான். வந்த பிள்ளை இவ்வளவு இந்த ஒரு 7 மணி நேரம் பயணத்தை செஞ்சு வந்த பிள்ளை தேத்து நீக்கி தின்னு தருவோம், சாப்பாடுக்கு பாடு தருவோம் இல்ல இருத்தி வச்சு ஏதோ நான் ஏதோ பெரிய கொலை குற்றம் செஞ்ச மாதிரி வச்சு விசாரணை பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. என்னம்மா என்ற கடவுளே, கைய கடு கைய கடு கைய கடு. என்னடி இது கையில பச்சை குத்து நீங்க? என்ற கடவுளே. அம்மா, அது நான் செய்யற வேலையே பச்சை குத்தி வச்சுக்கிறேம்மா. எல்லாத்துக்கும் நீங்க நுணுக்கம் பார்த்து நிக்காதீங்க அம்மா. இது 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 என்னது? இது என்னது? இது இது ரெண்டு வண்ணத்து பூச்சி பறக்குது. வண்ணத்து பூச்சி பறக்குறது என்ன பிள்ளை இருக்கு? சும்மா உங்களுக்கு அது சும்மா குத்தினான். அது இந்த கையில ஏதோ காயம் உண்டா, அப்ப அதை மறைக்கிறதுக்கு. ஓ, அவனை காதலிக்க வெட்டினான் கையை. அதை மறைக்க குத்தினான். உங்களுக்கு இன்னும் நீங்க அதே கதைதான் காய்ச்சி கொண்டு நிக்கிறீங்க. காலம் மேலே ஏறி போயிட்டுது. வந்த பிள்ளைக்கு தேத்து நீக்கு தண்ணியை கொடுப்ப வேண்டும். உங்களோட மோசமாம்மா நீங்கள். சி, நான் அங்கேயும் போயிடலாம். அவள் என் ஃப்ரெண்டும் வந்தவள் ஜஃப்னா போறாள், அவளோட போயிருக்கலாம். நான் அவன் வீட்டை போயிருந்தா அங்க இங்க அதை இதை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். சும்மா உங்காலையோட இந்த மூக்குத்தி இதே கண்டுட்டீங்களே அம்மா. மூக்கு மின்னியம் அது உங்களோட தானம்மா. நீங்க ஒரு பவுனோட மூக்கு மின்னியம் தந்தது நீங்களே, அதைத்தான் நான் கொண்டாண்டே குத்தினேன். அதுவும் ஒரு பேஷன் அம்மா. இப்ப உனக்கு தானே மூக்கு மின்னி பிடிக்காது பிடிக்காதுன்னு சொன்ன, இந்த குத்தி வச்சிருக்கிற.
ஓ, எனக்கு மூக்கு மினி குத்துறது பிடிக்காது. நான் தானே உங்கள்ட்ட சொன்னேன், எனக்கு மூக்கு புத்தி குத்துறது பிடிக்காதமான்னு சொன்னேன். நானே குத்தினான், அது நல்லா இருக்கு. என் ஆபீஸ்ல எல்லா பட்டியலுமே குத்தி இருக்காள், அப்ப நானும் குத்தினேன். ஏன் அம்மா எல்லாத்துக்கும் பிடிச்சி வச்சு நிக்கிறீங்க? நீங்க எந்த காலத்துல மன்னிக்கிறீங்க? ஆமாடி, கண்டராத மூக்கு மின்னியலும் அதுகளும் குத்துறாள் இப்ப இங்க இதுக்குள்ள. அது நாங்கள் பழைய காலத்துல குத்தினதப்பா. அது கோபம், மூக்குத்தி என்னத்து குத்துறது, கோபங்களை குறைக்குமென்று தான் குத்துறது. வடிவுக்கு கோபங்களை குறைக்குமென்னு சொல்லி இப்ப குத்துறாள். இதுக்குள்ள குத்துனா எந்த கோபம் குறையும்? இப்ப அது கூட பரவாயில்ல, தோடு குத்தினோம் இங்க இங்க தொடங்கி இப்படியே ஒரு லைனுக்கு போகும், பஸ் போற மாதிரி. குத்துங்கோ, எல்லா இடமும் குத்துங்கோ. இதுகளை இல்லாம இங்க வச்சிருந்த போதுகள் போய் குளி செம்மறி போ. அவ்வளவு தூரம் வந்துட்டு குந்தி கொண்டிருக்கிற நடு வீட்டுக்குள்ள போய் குளிச்சிட்டு வந்து தின்னு போ. எலும்பு. Hello John, John என்னடி அதை பிடிக்கிற? கையெழுதி அதை விட்டு. என்னதுக்கு பிடிக்கிறத? விடுங்க, நான் அவுக்கு பார்க்க தானே அவுக்குறேன், சும்மாவே அவுக்குறேன். எல்லாத்துக்கும் இந்த மனுஷுக்கு ஐயோ கடவுள், இந்த வீட்டுல இருக்காங்களோ என்னதான் இருக்கிறாங்களோ. வாவ், சா என்ன அழகா இருக்குன்னு. அம்மா, நான் இது போவைக்குள்ள ஒரு 10 மாங்காய் கொண்டு போட்டேனே. பாஞ்சு அடிச்சேன்னா பறந்த தாண்டி பறப்பேன். எடுடி கைய. என்னடா சுத்துறன்னு தெரியாது. சுத்துறன் சுத்துறன் கத்தாங்க. நான் போய்க்கு 10 மாங்காய் கொண்டு போறேனே நாங்க ஆபீஸுக்கு. இந்த மாங்காய் ஒரு கிலோ என்ன விலை தெரியுமா உனக்கு? 1500 ரூபா கிலோ. என்னம்மா என்ன சொல்லிட்டு கிலோ 1500? கடவுளே, 1500 ரூபா தானே. நான் ஒரு 10 மாங்காய் கொண்டு தான் போறேன். நீங்க போங்க உங்களோட கதையை விட்டு. நான் 10 மாங்காய் ஆபீஸுக்கு கொண்டு போறேன், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஒரு கண்டுகாலி வைக்க தெரியாது. இந்த பூக்கண்டுகளை நான் வச்சு கொண்டு திரியிறேன். இந்த மாங்காய் பேக்க விட்டு பாக்குது செம்மறி. பூவைக்கு இருந்த புள்ளைக்கு இப்ப இருக்கிற புள்ளைக்கு இவ்வளவு வித்தியாசம். கால்ல கருப்பு கயிறு, கையில பச்சை, தலைமுடி சோட் கேர், என்னென்னலாம் செஞ்சு வச்சிருக்குது. ஒளிஞ்சியே இருந்து இப்படி என்ன வெளிநாட்டுக்கு இவ்வளவு அனுப்பி வச்சா என்ன நிலைமை? இங்க இருந்து கொழும்புக்கு போயிட்டு வரதுக்குள்ள இவ்வளவு மாற்றம். ஒரு 5 வருஷம் கூட இல்ல. 5 வருஷம் என்ன, போன வருஷம் வந்துதானே போனவள், ஒற்று வருஷ கணக்குக்குள்ள. இத கூட நான் மன்னிப்பேன். கோமலேஸ்வரின்னு அம்மம்மாட பேரை வச்சேன் நான். என் அம்மம்மா ஐயோ தெய்வம்னு சொல்லி வச்சேன். சனியன் கோமு கோமு மாத்தி வச்சு கொண்டு தெரியும். கோமு இல்ல கோம்பப்பானே. இந்த புள்ளைகளெல்லாம் இப்படித்தான் நாங்க நம்பி வேலைக்கு அனுப்பி விடுறது இந்த கொழும்பு கிளம்புன்னு சொல்லி. இதுகள் போய் அங்க நாகரிகங்களை பிடிச்சு கொண்டு வந்து நின்று கொண்டு எங்களை புடைக்குங்கள். இனி இவாக்கு வெள்ளக்காரன் சாப்பாடு நான் சமைச்சு ஆக்கி போடணும். அட்டாச் பாத்ரூமோ? கொப்பை நடக்கால் அங்க உள்ளதான் கிடக்குறான், குடிச்சு போட்டு கொப்பை நடக்கால் கட்டி தருவேன். நீ உழைக்கிறே காசை போடு, நான் இங்க கட்டுறேன் அட்டாச் பாத்ரூமே. ஏன் உனக்கு தானே வீடுன்னு சொல்லி வச்சிருக்கேன், அப்ப நீ கட்டன். உங்களை போட்டு படுத்துற பாடு என்ன?
நல்ல நாகரிகம் தான் பிடிச்சு போச்சு போலுக்கு. ஐயோ, எனக்கு இப்போ இந்த புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு ரெட்டை பின்னலோட அம்மே என்று ஓடி வந்த புள்ளை தானே எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்படி வளர்ந்துட்டாளே என்ற கடவுளே. எனக்கு புள்ளைய கண்டு எனக்கு இந்த எப்ப இவள் இந்த பேரை மாத்தினாலோ அப்பவே இந்த மனசுல இவளோட இடத்தை போயிட்டா. இவளே தன் இடத்தை பறிச்சுட்டா. என் அம்மம்மாவோட பேரை எவ்வளவு ஆசையா கோமலேஸ்வரி என்று வச்சேன். திருந்தாத ஜென்மங்கள். இவளுக்கு என்ன சாப்பாடு செஞ்சு கொடுக்க எனக்கு மனசு வரும்? வந்து நிக்கிறா. அதுக்குள்ள போவைக்கு 10 மாங்காய் கொண்டு போவான். 10 மாங்காய், 20 மாங்காய். மாங்காயில கையை தொட்டினா வெட்டுவேனடி கை உனக்கு. காசை தந்துட்டு எடுத்து கொண்டு போ. உழைக்கிற இல்ல. புதுகளுக்கு நாகரிகம் முடிவட்டிருக்கு, நாகரிகம். சி, இது கூட சிரிப்பு இல்ல. ஒரு வேலைக்கு போய் எப்படி இருந்தவன் தெரியுமோ? அம்மா, நான் போயிட்டு வரேனே அம்மா. படிச்சு முடிஞ்சோடனே வேலைக்கு போ, வேலைக்கு போன்னு வீட்டை விட்டு கலைக்கிறீங்க. எனக்கு அந்த ஊர்ல பாசையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அங்க போய் என்ன செய்ய போறனோ தெரியாது. நான் எல்லாம் உங்களால தான். நீங்களும் அப்பா அப்பா சொன்னார், அவளை விடாத, அவளை ஊருக்கு அவ்வளவு தூரம் தாண்டி எங்க மொழியும் தெரியாது, அவள் போய் கஷ்டப்படுவாள். நீங்க தானே கலைக்கிறீங்க வேலைக்கு போ, வேலைக்கு போ. நான் போறேன். பஸ் டைம் தெரியும், ஒன்றும் தெரியும், நான் போறேன்.